ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் கோம்ப கங்கணபதையே வர வர சர்வஜனமே சுவாமி ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் கோம்ப கங்கணபதையே வர வர சர்வஜனமே சுவாமி ஸ்வாஹா. ஓம் அபகினி சௌமி காயமணி கைமோன்னா நீலமிக சாம்பரசமன்னா அடைமீது அமர்ந்த அருள்வாய் வாவா ஸ்வாஹா. ஓம் ஐ ஸ்ரீம் கிரீம் தீபிகா தேவியே வாவா வசிவசி கும்ப ஸ்வாஹா. ஓம் கணபதி கங்கணபதி மகாகணபதி அருளோடு எல்லாம் வல்ல இறைவனோட அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். நிச்சயம் நல்லதே நடக்கும். எல்லாம் உன் செயல். ஓம் ஸ்ரீ கிரீம் கோம்ப கங்கணபதியே வர வர சர்வஜனமே சுமனே ஸ்வாஹா. ஓம் கணபதி கங்கணபதி மகாகணபதி பஞ்சபூதங்களே இறைவன். நாம் பலமுறை எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகத்தை இந்த பிரபஞ்ச ஆற்றலில் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். எல்லாம் அவன் செயல், நல்லதே நடக்கும். இறைவனோட அனுக்கிரகம் காற்று வழியாகவும் ஒளி வழியாகவும் நீர் வழியாகவும் வானத்தின் மூலமாகவும் மேகக்கூட்டங்களின் வழியாகவும் செயல்பாடு நடக்கும் என்பதை நாம் அறிவோம், அறிய வேண்டும். நமது முன்னோர்கள் அந்த செயல்பாடு எல்லோருக்கும் கிடைக்க வேண்டியதான் ஆலயங்களை நிறுவினார்கள். நாம் இப்போது இந்த கலிகாலத்தில் புதிதாக ஆலயங்களை நிறுவினோமா? கிடையாது. அவர்கள் விருப்பத்துக்கு தகுந்தாப்பில் ஆங்காங்கே ஒரு சிறு ஆலயங்களை உருவாக்கிட்டார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நிச்சயம் நல்லதே நடக்கும். இறைவன் நல்லார். ஓம் ஸ்ரீ கிரீம் கோம்ப கங்கணபதியே வர வரத சர்வஜனமே சோனேஸ்வரா. ஓம் ஸ்ரீ கிரீம் கோம்ப கங்கணபதியே வர வரத சர்வஜனமே சோனேஸ்வரா. இறைவனோட அனுக்கிரகம் நம்மிடம் முன்னோர்கள் செயல்பாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி ஓம் ஸ்ரீ கிரீம் கோம்ப கங்கணபதியே வர வர சர்வஜனமே சோனேஸ்வரா. ஓம் கணபதி ககா கணபதி ஓம் கணபதி கணபதி. இறைவன் அருள்.
ஓம் ஸ்ரீ கிரீங் காம்ப கணபதியே வரவத சர்வஜனமே சொன்னார். ஓம் கணபதி மகா கணபதி அருளோடு எல்லாம் வல்ல இறைவனோட பிராப்தம் நல்லதே நடக்கும். அவனால் ஓம் ஸ்ரீ கிரீங் காம்ப கணபதியே வரவத சர்வஜனமே. ஓம் ஸ்ரீ கிரீங் காம்ப கணபதியே வரவரத சர்வஜனமே. ஓம் கணபதி மகா கணபதி, ஓம் கணபதி கணபதி மகா கணபதி, எல்லாம் இறைவன் செயல். நிச்சயம் நல்லது நடக்கும். அவனால் அவன் தருவன். வணக்கம் வணக்கம். எல்லா செயல்களும் இறைவன் அருளால். ஓம் ஸ்ரீ கிரீங்களே காம்பு கணபதியே வர வரத சர்வஜனமே சொன்னார். நல்லதே நடக்கும் இறைவன் அருளால். சிந்து வணக்கம். இறைவன் அருள் நிச்சயம் நடக்கும். 13/7/1978 time 2:25 Chennai marriage life in divorce. ஐயா என்ன ஆகும் சொல்லுங்க. வணக்கம் ஐயா, வணக்கம். எல்லாம் இறைவன் செயல் நல்லது நடக்கும். இறைவன் அருளால் விட்டு கொடுத்து சென்றால் பல செயல்கள் சிறப்பாக அமைந்திருக்கும். என்னை பொறுத்தவரை இது சிறு பிள்ளைத்தனம்தான் என்று சொல்லுவேன். பல காரணங்கள் இருக்கிறது அதை பொறுத்தவரையிலும். இன்னொன்று, சிறு வயதிலிருந்தே பெண்களை பொறுத்தவரை அம்மா அப்பா அரவணைப்பில் வளர்ந்துள்ளீர்கள். திருமணமானவுடன் அப்படியே மாற்றப்படும் பாசங்கள் அன்புகள் மாற்றப்படுகிறது. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள பக்குவம் சில பேருக்கு இல்லை. அதனால தான் சில முடிவுகள் இதேமாதிரி ஆகிவிடுகின்றது. பெண்கள் மனம் வைத்தால் எல்லா செயலும் நல்லதே நடக்கும். எனக்கு இதில் உடன்பாடு இல்லை. டைவர்ஸ் சொல்லும் போயிடுச்சுமோ ஆகுமாங்கிறத நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். வாழ்க்கை என்பது இறைவன் கொடுத்த வரம். இன்னாருக்கு இன்னாரும் முடிச்சு போட்டது அவன்தான். ஆனால் அதை சில செயல்பாடுகள், சில குட்டி சாத்தான்கள், சில வேலைகள் நடுவில் புகுந்து வேலை பண்ணும். அதுதான் வந்து வாழ்க்கையில் வந்து இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும். அதை பக்குவப்பட வேண்டும். நான் வந்து எடுத்த உடனே இதை செய்யுங்க அதை செய்யுங்க, உங்களுக்கு டைவர்ஸ் ஆகிடுச்சு, அப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுன்னு சொல்ல வரல.
மன அமைதியாக நீங்கள் விரும்பினால் தினசரி காலை 4 மணிக்கு எழுந்திருந்து பிரபஞ்ச ஆற்றலில் விளக்கேற்றி 2 டம்ளர் தண்ணி வைத்து மனதார பிரார்த்தனை செய்து ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை சொல்லுங்க. முடிவில் இறைவன் கையில விட்டு விடுங்கள். அவன் உங்களுக்கு ஒரு 50 நாளுக்குள்ள ஒரு நல்ல தீர்வு சொல்லுவான். நீங்களா முடிவு எதுவும் எடுக்க வேணாம். அதுதான்மா, இதுதான் நான் சொல்ல வரேன். நீ என்ன விருப்பப்படுறியோ அது என்ன சூழ்நிலைங்கிறது கேஸில் இருக்கும். ஆனால் மாற்றம் உன் மனது வைத்தால் நிச்சயம் நல்லது நடக்கும். இதுக்கு தீர்வு வந்து நீ ஒரு 50 நாள் தினசரி காலையில் பிரபஞ்ச ஆற்றலில் உட்காரு, உனக்கு இறைவன் கட்டளை இடுவான். செய் செய்யாதே. உன்னுடைய மனம் மாற்றமாக இருக்குமா, உனக்கு பிடிச்சிருக்குமா பிடிக்காதா, எந்த செயலும். ஏன்னா சில செயல்கள் வந்து வாழப்போகிறது உன் செயல், வாழ்வதும் இல்லை அதாவது எப்படின்னா விரும்புவதும் விரும்பாததும் உன் செயல். அதுக்கு முடிவு எடுக்க வேண்டியது இறைவன் அனுக்கிறதால் இறைவனே முடிவு கொடுப்பார். நீ வந்து 50 நாள் வந்து திடீர் டெய்லி காலையில் 4:30லேருந்து 5:30 மணி வரலும் இறைவனிடம் விளக்கேற்றி வைத்து அமர்ந்து உனக்கு தெரிந்தோ தெரியாத மந்திரம் ஏதோ ஒன்று சொல்லலாம். இல்லை சொல்லாமல் இருந்தாலும் மனதார 1 மணி நேரம் அப்படியே உட்காரு. ஒரு 48 நாள் தொடர்ந்து உட்காருமா, என்ன செயல் நடக்கிறது கண்டிப்பாக இறைவன் காமிப்பார். அதைப்படி முடிவு எடுத்துக்கலாம். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அதுதான் வந்து இறைவனோட அனுக்கிரகம். ஏன்னா நல்ல செயல்களும் மாறும். இல்லை இது தேவையில்லை, இது ஏதோ ஒரு தவறாக இருக்குங்கிறது இறைவன் முடிவு கொடுப்பான். அது எந்த ரூபத்திலையும் நடக்கும். உன் மனம் முடிவெடுக்கும். அவனாலே அவன்தாள் வணங்கி நிச்சயம் நல்லதே நடக்கும். எல்லா இறைவன் செயலே. எல்லாத்துக்கும் இறைவன் மேலே பாரத்தை போட வேணாம். ஆனால் இறைவன் ஒரு தீர்வு கொடுப்பார். அதுவே அது ஜட்ஜ்மெண்ட்டாக மாறும். உன் விருப்பம் என்னவோ அது நல்லபடியாக நடக்கும். அதாவது மாற்றம் வந்து திடீர்னு இன்னைக்கு இப்படி பேசுறது, திடீர்னு ஏதோ ஒரு செயல் மாறும். அதன் மூலமாக நல்லது நடக்கும். அது டைவர்ஸ் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அது அவன் கொடுக்குற முடிவு. இறைவன் செயலால் ஒரு இல்லை நான் தான் சொல்லணும்னா குறைஞ்சது ஒரு 50 நாள் நீங்கள் பொறுமையாக இருக்கணும். நீங்கள் இந்த செயலை செய்யணும். ஒரு 50 நாள் பொறுக்கணும், நல்லது நடக்கும். இறைவன் செயல் நல்லது நடக்கும். அவனால் வாழ தரணும். ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது.
இந்த பஞ்சபூதங்களுடைய செயல்கள் இன்னைக்கு கூட வருண பகவான் நேற்று நம்ம பல பேர் பல விதமாக சொல்லுவாங்க, இப்படி நடக்கும் அப்படி நடக்கும்னு. நடக்காது. அவன் என்ன முடிவு பண்ணானோ அதுதான் நடக்கும். நம்பிக்கையோடு எந்த செயலை செய்தாலும் இறைவனோட அனுக்கிரகத்தோடு நல்லதே நடக்கும். மாற்றங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். வாழ்க்கை என்பது இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம். இந்த ஒரு மணி நேரம் நீங்கள் காலையில் நீங்கள் உட்காந்து இறைவன்கிட்ட உட்காந்து நீங்கள் தியானம் பண்ணிங்கன்னா, மனசார நினச்சிட்டு செயலை நினச்சிங்கன்னா உங்களுடைய முடிவு என்னங்கிறது கண்டிப்பாக நிச்சயம் நல்லது என்னன்னு தெரிஞ்சிடும். அதுவும் நல்ல செயலாக தான் இருக்கும். எல்லாம் அவனருளாலே அவன் தாள் வணங்கி. பிரபஞ்சாற்றோட சக்தி உங்களுக்கு கிடைக்க வேண்டி பார்த்துக்கிறேன். நல்லதே நடக்கும், நல்லது நடக்கணும். அதுதான் இந்த செயல் நல்லது, பகவானோட அருள். ஓம் ஸ்ரீங் கிரீங் க்ளீங் கோம்ப கண்கணபதையே வர வரத சர்வஜனமே வசமனே சுவாகா. ஓம் ஓம் கிரீம் சௌலிங்காயமணி கரிமோன்னா நிலைமிக சம்பள சம்மன்னா அடியன் மீது அமர்ந்த அருள்வாய் வாவா சுவாகா. ஓம் ஐ ஸ்ரீங் கிரீம் தீபிகா தேவியே வா வசி வசி. பிரபஞ்ச ஆற்றல் நேரலையில் எல்லாம் வல்ல இறைவனோட சக்தி அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணி காலையில் வாமா, இறைவனோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். மனம் என்ன முடிவு பண்ணுதோ அதை செயல்படுத்து. எதையும் அவசரப்படாதீங்க. அவசரம் என்றைக்குமே நிதானத்தை இழந்துவிடும். அதனால் சில செயல்பாடுகள் பலவிதமான செயல்பாடுகள் இருக்கலாம். அம்மா அதாவது அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது, அதை சொல்லக்கூடாது. அதனால் பொறுமை பொறுத்தார் பூமி ஆழ்வார். தன்னிச்சையாக எதுவும் முடிவு பண்ண வேணாம். இறைவனோட செயலில் விட்டுடுங்க. எப்படி அவர் முடிவு பண்ணுறாரோ நடக்கட்டும். எதாக இருந்தாலும் தாங்கக்கூடிய சக்தியை இறைவன் உங்களுக்கு கொடுப்பார். இதை நான் நல்லதுன்னு சொல்கிறதா கெட்டதுன்னு சொல்கிறதா எனக்கு தெரியல. உன் மனம் என்ன முடிவெடுக்குதோ அதை செயல்படுமா, அதுதான் இறைவன் செயல். அதுக்கு தான் கொஞ்சம் பொறுமை காத்தள்ள வேண்டும், நல்லது நடக்கும். நாளைக்கு அஷ்டமி தேதி காலைல 10 மணியோட முடிஞ்சு அதுக்கப்புறம் நவமி திதி ஆரம்பிக்குது. 10:20 அஷ்டமி திதி முடியுது. இதுவும் கிரக சூழ்நிலைகள் தான் ஒன்று ஒன்றும். இந்த தேய்பிறை அஷ்டமி காலபைரவருக்கு மிகச்சிறப்பாக செயல்பாடுகள் இருக்கும். Thank you, நன்றி. காலைல பிரபஞ்ச ஆற்றலில் இப்போ நீ வேலைக்கு போறியா என்ன சூழ்நிலை எனக்கு தெரியாது. ஏன்னா வேலைகளும் வேலை சுமைகளும் இருக்கும். வாய்ப்பு இருந்தால் செயல்படுங்க. ஏன்னா அதை வந்து இது வந்து இறைசக்தி இதுதான். கொஞ்சம் ஒரு 50 நாள் பொறுங்க, விளக்கேற்றி வைங்க, என்னங்கிறத அவன் முடிவு பண்ணி நல்லா செயல்பாடோட உன் மனசு என்ன நினைக்குதோ அதுதான். இதில் வந்து இறைவன் என்ன செயல்பாடு நடத்துவான் நிச்சயம் நல்லது நடக்கணும். அது ஏற்றுக்கொண்டாலும் சரி அல்லது டைவர்ஸ் இருந்தாலும் உன் விருப்பம், மாற்று கருத்து எதுவும் இல்லை. நல்லதே நடக்கும். முதல்ல நம்மளை நம்ம யாருன்னு உணரணும். ஆனால் இருக்குது. ஓம் ஸ்ரீங் ரீங் க்ளீங் கோம்பக்கண் கணபதியே வர. பிரபஞ்சத்தில் எண்ணங்கள் அலை போல நகர்கின்றன. நாம் ஈர்க்கும் எண்ணம் நமக்கு உடனடியாக வருகிறது. அதை மூன்று விதமாக மூளை செயல்படுது. ஒன்று வந்து குரங்கு மனம், ரெண்டு வந்து மனதை உறவுபடுத்தவும், மூன்று ஆசீர்வாதிக்கப்பட்ட மனம். மூளை வந்து செயல்படும் போது குரங்கு போல சுற்றி திரியும் மூளை. இப்போது இந்த எண்ணம் வருகிறது. சில நிமிடங்களுக்கு பிறகு மற்றொரு எண்ணம் வருகிறது. திடீரென்று கலாதேவி என்ன கோவை காது வலி மதி நோய் வருகிறது. எல்லாம் வல்ல இறைவன் செயல், நல்லதே நடக்கும். அம்மா, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது 7358 66 47 78. என்னுடைய மேலே என்னோடய ப்ரொஃபைல் இருக்குது. நீங்கள் முழுமையாக அதை உங்களுடைய செயல்பாடுகள் இதில் வந்து சரியாக வரல, அதை முழுமையாக போடுங்க. எல்லாம் வல்ல இறைவன் அணுக்கத்தோடு சித்த வைத்தியத்தை எளிமையாக சொல்கிறேன், அதை செயல்படுத்துங்கள். மேலும் எல்லா நோய்களுக்கும் மருந்து உண்டு, இறைவனோட அனுக்கிரகம். நம்ம நம்பிக்கை வைத்து செய்தால் எல்லாம் சிறப்பாக அமையும். இது பெரிய விஷயம் கிடையாது. எல்லா செயல்களுக்கும் நீங்கள் இது இந்த காணொலியில் இதை முழுமையாக சொல்ல முடியல, அதனால தான் நான் சொல்ல வரேன். நீங்கள் காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் ப்ரொஃபைல் இருக்குது, அதை எடுத்து நீங்கள் முழுமையாக சொல்லுங்கள். நான் உங்களுக்கு அந்த செயலை அனுப்புகிறேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயம் நல்லது நடக்கும் இறைவன் அனுக்கிரகத்தோடு. ஒரு சில செயல்களுக்கு இப்படி தான் இருக்கிறத முன்னோர்கள் அகத்திய மாமுனிவர்லேருந்து பல செயல்கள் செஞ்சுருக்காங்க, அனுபவ ரீதியாக செஞ்சுருக்காங்க. இன்று கூட அன்று கூட இந்த ஸ்ரீரங்கத்தில் ராமானுஜர் அவருடைய உருவத்துக்கு இன்னைய வரலும் ஒரு மூலிகை சேர்த்து பண்ணிகிட்ருக்காங்க. அவருடைய உடல் இன்னும் நேரடியாக பக்தர்களுக்காக அவ்வப்போது காண்பிக்கப்படுகிறது. வருஷத்துக்கு ஒரு முறை அந்த மூலிகை சாட்டு. இதெல்லாம் வந்து நம்ம கையில் நடக்குமா? நம்ம எந்த ஒரு செயலையும் குடல் இருந்தாலே எல்லாமே வந்து நாத்தை தாங்க முடியாது, எந்த ஒரு இதாக இருந்தாலும், எந்த ஜீவராசியாக இருந்தாலும். ஆனால் ஒரு மனிதன் இயற்கையிலேயே இந்த செயலை கண்டுபிடித்து, ஒரு முனிவரால் கண்டுபிடித்து அது செயலை இன்னும் நடத்தி கொண்டிருக்கிறார். நல்லவே நடக்கும். பரமேஸ்வரன் வணக்கம். பரமேஸ்வரன், நல்லதே நடக்கும் இறைவனால். கோவை தொழில் எல்லாம் வல்ல இறைவனோட அனுக்கிரகம், நல்லது நடக்கும் பரமேஸ்வரன் ஐயா. இந்த காணொளிக்கு நீங்கள் வந்துட்டீங்க. நீங்கள் காலையில் பிரபஞ்ச ஆற்றல் நேரலையில் செயல்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்கள் விடிய காலைல 4 மணிக்கு ஏஞ்சி வாங்க. காட்டன் சிறப்பான செயல்பாடுகள் உங்களுக்கு இறைவனாலால் கிடைக்கும். நீங்கள் உங்கள் பணிகளுக்கு இடையே நீங்கள் காலைல 4:30 மணிக்கு வாங்க. எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிறதோடு உங்களுக்கு இந்த செயல் கிடைக்கும். நல்ல நேரம் உங்களுக்கு வந்து விட்டது, அதனால தான் இந்த செயல் நடந்திருக்கு. நீங்கள் காலையில் 4:30 மணிக்கு பிரபஞ்ச ஆற்றலுக்கு வாங்க. சரியாக 4:35க்கு இறைவனோட அனுக்கிற ஹோமம் வளர்த்து தினசரி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது வந்து 5:35ஓட 30ஓட முடிஞ்சிடும். வாங்க, நல்லது நடக்கும். நீங்கள் எதிர்பாராததை எதிர்பார்க்கலாம். திருப்பங்கள் அமையக்கூடிய நாளாக அமையும். நல்லதே நடக்கும். மகாலட்சுமியோட அருள் நிச்சயம் நல்லதே நடக்கும். சிவன் 45 சுருதி. சாமி, இந்த இடத்து எனக்கும் என் காதலனும் சேர்ந்து கல்யாணம் நடக்குமா சொல்லுங்கப்பா. கண்டிப்பாக உங்கள் பெற்றோர் சம்மதத்தோடு திருமணம் நடக்கும்.
2026 ஒரு சிறப்பான வருடமாக அமையும். எந்த ஒரு செயலிலும் தவறாக செயல்படாமல் அம்மா அப்பாவோட சம்மதத்தோடு செயல்படுங்க. வாழ்க்கை என்பது ஆரம்பத்திலேருந்து பெற்று வளர்த்து செயல்பாடுகள் அதிகமாக இருக்கும், அது தெரியாது. சில பேர் மனம் இப்போ ஒரு எப்படி ஒரு எதிர்பாராத அன்பு கிடைக்கும்போது மாறிவிடுகிறார்கள். ஆனால் அந்த அன்பு கசக்கிறது, பின்னாளில் சில பிரச்சனைகள் வருகிறது. ஆனால் ஆரம்பத்திலேருந்து பெற்று வளர்த்த அன்பு கடைசி வரை என்றும் உங்கள் கூட நிலைத்திருக்கும். அதனால் நீங்கள் அம்மா அப்பா சம்மதத்தோட தாராளமாக இந்த வருஷம் சிறப்பாக திருமணம் நடத்தலாம். என்னோட அனுக்கிரகமும் இறைவனோட அனுக்கிரகமும் நிச்சயம் நல்லது நடக்கும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. ஏன்னா வளர்த்தவங்களுக்கு தான் தெரியும். அது பெண்ணாக இருந்தாலும் சரி, பையனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ அன்பை குட்டி பல செயல்களை செஞ்சு வளர்த்துருப்பாங்க. அவங்களோட மனசு புண்படாமல் நடந்துக்குமா. இது வந்து இறைவனோட அனுக்கிரகம் உனக்கு உண்டு, நல்லது நடக்கும். பக்குவப்பட்ட செயல்கள் உனக்கு கிடைக்குமா, நல்லது நடக்கும். விஷ்ணு பிரியா, சாமி நம்மளால் ஒரு கோயிலுக்கு போக முடியல என்றால் அந்த சாமியை மனசார நினைத்து கும்பிட்டால் நிறைய வரும். விஷ்ணு பிரியா, நீ சொன்னது ரொம்ப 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 சரிம்மா. நான் இப்போ ஒரு சில மழை துணிகளுக்கு முன்னாடி நினச்சேன், கண்டிப்பாக அதுதான் பிரபஞ்ச சக்திங்கிறது. அந்த பிரபஞ்ச சக்தி எப்போ கிடைக்குது? காலையில் 4 மணிலேருந்து 5:30க்குள்ளார, 6 மணிக்குள்ளார, 4:30 to 5:30ன்னு வச்சுக்கேம்மா. ஏன்னா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம். இந்த பிரபஞ்ச சக்தியில் நாம் செயல்பாடு நடக்கும்போது நான் தான் ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடியே நமது அன்பிற்குரிய திருப்பதியிலேருந்து நம்முடைய காணொலிக்கு வந்தார். அங்கேருந்து திருப்பதி வெங்கடாஜல பெருமானை நினச்சி இங்கே கொண்டாந்துட்டோம். அதேமாரி பழனியிலேருந்து முருகப்பெருமானுச்சு பழனி முருகன் இங்கே வந்துட்டார், திருச்செந்தூர் முருகன் வந்துட்டார். அதேமாரி உங்களோட குலதெய்வத்தை காலையில் நினச்சி வேண்டும், குலதெய்வமே வந்து நிற்கும். என்னோட குலதெய்வம் இல்லை, எல்லோருடைய குலதெய்வம். ஏன்னா காணொலிக்கு வந்து பார்த்துட்டு அனைவரோட குலதெய்வம் சேர்த்து சொல்கிறேன். அதுக்காக தான் நம்ம வேண்டும் போது வீட்டு தெய்வம், காவல் தெய்வம், குலதெய்வம். நம்ம வீட்டில் மனதார விளக்கேற்றி வச்சுட்டு 2 டம்ளர் ஏற்றி வச்சுட்டு நம்ம சொன்னாலே அந்த செயல்பாடு தானும் நடக்கும். அதுதான் பிரபஞ்ச சக்தி.
அதுதான் வந்து ஐம்பூதங்களே இறைவன் வந்து இந்த காணொலியில் முதல்ல அதுதான் சொன்னேன். அது பின்னால் உருவகப்படுத்திட்டாங்க. மற்றபடி அந்த செயல்பாடுகள் வந்து நாம் நினைத்தாலே போதும். வாய்ப்பு கிடைத்து உடல்நலம் நன்றாக இருந்தால் போயிட்டு வரலாம். அதுக்காக உடம்பு சரியில்லாத பண்ணி போயிட்டு நான் வந்து அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்லாம் போவேணாம். என்னுடைய அனுபவ ரீதியாக சொல்கிறேன். மனதார இறைவனை நினைத்து ஒன்றில் திருப்பதி வெங்கடாஜலபதி கோயிலுக்கு போகிறோன்னா அம்மா கூட்டமாக இருக்கு, சரி ஆண்டவா எம்பெருமானே கோவிந்தா வெங்கட்ரமணா நாராயணா உன்னை நினச்சி வழிபடுறேன்னு சொல்லிட்டு இப்போ நான் திருநள்ளாறு சொல்கிறேன், ஒவ்வொரு கோயிலையும் சொல்கிறேன். நான் ஒரு போகிற கோயிலும் அப்படி தான் சதுரகிரி போயிட்டு வந்தேன். அந்த கோயிலையும் இப்போ சில வருடங்களாக போகிறேன். அப்போ மனசார நினச்சி சதுரகிரி சுந்தர மகாலிங்கமே சந்தான மகாலிங்கமே அப்போ அந்த செயல்பாடுகள் நினச்சி நம்ம போயிட்டு அப்படியே மனசார நினைச்சும் போது அந்த இறைவனோட அனுக்கிரகம் நமக்கு கிடைச்சிடும். நல்லதே நடக்கும். எனக்கும் எனக்கு உண்டான மனஸ்தாபம் எப்போதும் சரியாகும். இந்த வருஷம் ஒரு சிறப்பான ஒரு வருடமாக இருக்குமா 2026ல். ஒன்றுமே செய்ய வேணாமா. அதிகமாக பேசாமல் இருந்தாலே கண்டிப்பாக மனஸ்தாபத்துக்கு வேலையே கிடையாது. விட்டு கொடுத்து சென்றால் கெட்டு போவதில்லை. இதுதாம்மா இந்த செயல், வேற ஒன்றுமே கிடையாதும்மா. நம்ம மனசார விட்டு கொடுத்துட்டோன்னு வச்சுங்களேன், அதாவது அதை பல விதமாக சொல்லலாம். நாம் போட்டு எதுவும் இழுத்து வேணாம். பல செயல்கள் நம்ம மனம்தான் நம்ம மனக்காரணம். கத்துனா கத்திட்டு போன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்பிட்டேன்னு வச்சுக்கலாம், மறுநாள் காலைல காலில் விழுந்து கிடப்பார். இதுதான் நல்லது நடக்கும். சரிசா சரிஸ்கா, என் பிள்ளைகள் தேர்வில் பாஸ் பண்ணுவார்களா? என்னம்மா இந்த கேள்வி கேட்குறீங்க? கண்டிப்பாகம்மா, அதை பற்றி நீ கவலையே பட வேணாமா. பாஸ் பண்ணுவார்கள், முதலிடத்தில் வருவார்கள் அப்படி நினைங்க. பாஸ் பண்ணுவார்களா செய்வார்களா கேட்காதீங்க. கண்டிப்பாக இறைவனோட அனுக்கிரகம். காலையில் ஏஞ்சி நீங்கள் செயல்பாடு பண்ணி காலைல பிரபஞ்சாற்ற சக்தியை ரெடி பண்ணிவிட்டு காலைல விளக்கேற்றி வச்சுட்டு மனதார பிரார்த்தனை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் விபூதி எடுத்து பிள்ளைங்க நெத்தியில் பூசி, தம்பி நீ நல்லா சூப்பராக ஃபஸ்ட் கிளாஸில் வரடா தம்பி, நீ பாஸை பற்றியே பேசாதீங்க, நீ வந்து கிளாஸ்லேயே ஃபஸ்ட் மொதல் ஆளாக வருவாடா, இந்தாடா இறைவன் உன்ட்ட இருக்காரான்னு அப்படி நெத்தியில் பூசி விட்டீங்கன்னா போதும், படிக்காதவங்க கூட படிக்க ஆரம்பிச்சிடும். அதேமாரி வேலை கிடைக்காதவனா உனக்கு வேலை கிடைக்கும், நீ கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. வேலை கிடைக்கும், இதோ உன் கூட இறைவன் இருக்கான். இந்த பிரபஞ்ச ஆற்றல் சக்தியை வந்து நீங்கள் அவங்கள்ட்ட செலுத்தினா போதும், நடக்கும்னு நினச்சி இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்க. நடக்குமான்னு கேட்காதீங்க, நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட பிரபஞ்ச ஆற்றல் சக்தியில் நீங்கள் கொஞ்சம் மனதார இறைவனை பிரார்த்தித்து அந்த விபூதி எடுத்து அப்படி நெத்தியில விட்டுட்டீங்கன்னா அவ்வளோ சிறப்பான செயல்பாடுகள் நடக்கும்.
எல்லாம் இறைவன் செயல்மா, நல்லதே நடக்கும். சில நேரங்கள் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதே நேரம் அழுகி வருது. என்ன காரணம் என்று எனக்கு தெரியல. கண்டிப்பாக விஷயம் இந்த மனம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப அதோட செயல்பாடுகளை வந்து நீங்கள் அதிகமாக ஆழமாக ஊன்றி போகிறீங்க. அதுக்கு தான் நீங்கள் ஏற்கனவே வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பிரபஞ்ச ஆற்றலுக்கு வந்து தெரியல, காணொலிக்கு வந்திருக்கீங்க விஷ்ணு பிரியா, ஆனால் காலையில வந்திருக்கீங்களான்னு தெரியல. உங்களுக்கு எந்த மாதிரி சூழ்நிலைகளோ அந்த நேரத்தில் ஓம்னு பிரணவ மந்திரத்தை மட்டும் முடிஞ்ச வரலாம் பொறுமையாக நிதானமாக ஓம் ஓ அப்படி சொல்லும்போது அந்த மனம் என்னன்னா அப்படியே மனசு லேசாகி நம்முடைய உடலில் உள்ள 108 செயல்களும் மாறும். அப்போ மனம் வந்து அப்படியே லேசாயிடும். நீங்கள் அடுத்த ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரத்தில் அப்படியே மாற்றங்கள்ல திகழும். அப்படியே ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஆகிடுவீங்க. எப்படி இறைவனோட செயல் அப்படியே நேராக பார்த்தா எப்படி இருக்கோ, இறைவனோட அனுக்கிரகம் கிடைச்சாரு எப்படி இருக்கோ அதேமாரி மாறிடுவீங்க. அதனால் முடிஞ்ச வரை அதாவது ஒரு செயலை நம்ம நினைத்துக்கும் போது திடீர்னு நமக்கு ஒரு ஃபீலிங் ஏதாவது டபால்னு ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை சொல்லுங்கள். அது தூக்கம் வரலனாலும் சரி, தூக்கம் வர்றதுக்கும் சரி, அந்த செயல்கள் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தில் பல செயல்கள் பல அதிசயங்கள் நடக்கும். என்னுடைய அனுபவ ரீதியாக சொல்கிறேன், நிச்சயம் நல்லது நடக்கும். காலையில் எல்லா அன்பர்களும் முடிந்தவரை விடிய காலை பிரபஞ்ச ஆற்றலுக்கு வாங்க. எல்லாம் இறைவனோட அனுக்கிரகம் கிடைக்கும் என்று செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும், நல்லது நடக்கும். அவனாலே அவன் தாழ் வணங்கி காணொலியை பார்க்க வர்றது, சப்ஸ்கிரைப் பண்ணுறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. உங்களுக்கு இறைவனோட அனுக்கிரகம் கிடைக்கும். நம்முடைய சுற்றியுள்ள நண்பர்கள் நல்லா இருக்கணும். எனது மதிப்பிற்குரிய அன்பர் தர்மலிங்கம் எனது கூட்டு பிரார்த்தனை மூலம் நல்லா சிறப்பாக கண்டிப்பாக நம்முடைய இருந்து பேசுவார். நல்லதே நடக்கும். அவனால் அவன் தாழ் வணங்கி வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை காலை பிரபஞ்ச ஆற்றலில் சந்திப்போம். வர முடிந்தவர்கள் வரலாம். வாழ்க வளமுடன்.